Hi hello எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து ஒரு paneer வச்சு சூப்பரான ரெசிபி தான் பண்ண போகிறோம். அதை எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். கடைசியாக ஒரு பொருள் சேர்த்துருக்கேன், அதுதான் சூப்பராக இருக்கும். இந்த இதில் பன்னீர் மசாலாவுக்கு அது சேர்த்தா தான் நல்லாயிருக்கும். இப்போ நான் அதுக்கு வந்து வெங்காயம், குடமிளகா இதெல்லாமே ஒரே சேஃபாக நான் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். எல்லாமே ஒரே மாதிரி தான் இருக்கணும். இது கூடவே கொஞ்சமாக தக்காளி தக்காளியும் அதே மாதிரி கட் பண்ணிவிட்டு அதில் வந்து வெ விதைகள் எதுவுமே இருக்கக்கூடாது. விதை ஃபுல்லாகவே எடுத்துடணும். வெறும் தக்காளி மட்டும்தான் இருக்கணும். விதைகள் சேர்க்கும்போது தண்ணி விட்டுரும், ரொம்ப தண்ணியாயிரும் அது. இப்போ கொஞ்சமாக பச்சை மிளகா ஒரு ரெண்டு மூணு பச்சை மிளகா கட் பண்ணி வச்சுக்கிறேன். இப்போ பன்னீரில் பொரிக்கிறதுக்கு தேவையான மசாலா சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் சில்லி பவுடர், கொஞ்சமாக மஞ்சத்தூள், அரை ஸ்பூன் மிளகுத்தூள், இப்போ ஒன்றரை ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு, கொஞ்சமாக இதுக்கு தேவையான அளவு உப்பு, ஒரு முக்கால் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. இது எல்லாமே நல்லா மிக்ஸ் பண்ணணும். தண்ணி சேர்க்கக்கூடாது, தண்ணி இல்லாமல் தான் மிக்ஸ் பண்ணணும். மசாலா எல்லா பக்கமும் கோட்டாக இருக்கணும். இப்போ ஒரு குழிக்கரண்டி எண்ணெய் ஊற்றிக்கிட்டு பன்னீரை அதில் பொரித்து எடுத்துக்கலாம். நிறையா எண்ணெய் தேவையில்லை, இந்த ஒரு கரண்டியே போதும். நல்லா பொரித்து எல்லா பக்கமும் திருப்பி திருப்பி நல்லா பொரித்து எடுத்துக்கணும். paneer சீக்கிரமே வெந்துடும். அஞ்சு நிமிஷம் இருந்தாலும் போதும் paneer. ரொம்ப வேக விட்டிங்கன்னா ரப்பர் மாதிரி ஆயிரும், சாப்பிடும்போது நல்லா இருக்காது. நம்ம paneer எல்லாமே பொரிச்சுன்னே எடுத்துட்டேன், வெளியில் எடுத்துட்டேன். இப்போ எண்ணெய் நிறையா இருந்துச்சுன்னா நீங்கள் கொஞ்சம் எடுத்துக்கலாம். இப்போ கட் பண்ணி வச்சுருக்க பொருள் எல்லாமே சேர்த்துக்கலாம். வெங்காயம், தக்காளி இதெல்லாம் நல்லா சேர்த்துட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி போட்டு வச்சிங்கன்னா வெங்காயம் நல்லா சாஃப்டாயிரும். கொஞ்சமாக நல்லா இதில் கொஞ்சமாக உப்பு போட்டுட்டு திரும்பி நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ கட் பண்ணி இருக்கிற குடமிளகாயும் சேர்த்துக்கலாம். குடமிளகா சில்லியும் சேர்த்துக்கலாம். க்ரீன் சில்லி கொஞ்சமாக, க்ரீன் சில்லி உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கலாம். பிடிக்கலனாலும் ஸ்கிப் பண்ணிக்கலாம் அதை. இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி போட்டு வச்சுக்கலாம். நல்லா வெந்துருச்சு. இப்போ மசாலாலாம் சேர்த்துக்கலாம். மல்லித்தூள் அரை ஸ்பூனு, காஷ்மீரி மிளகாய்த்தூள் ஒரு ஸ்பூனு, கரம் மசாலா கால் ஸ்பூனு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி மசாலா எல்லாமே அதில் ஒன்று சேர்ந்து வரணும். கொஞ்சமாக தண்ணி, மசாலா வந்து அடி பிடிக்கக்கூடாது, அதனால் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மசாலாவோட ஸ்மெல் எல்லாமே நல்லா போகணும். அது வரைக்கும் நல்லா இதை குக் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ கொஞ்சமாக எனக்கு உப்பு பத்தலை, அதனால நான் உப்பு சேர்த்துக்கிட்டேன். ஃபஸ்ட்டே உப்பு சேர்த்துருக்கோம், பன்னீர்லேயும் உப்பு சேர்த்துருக்கோம், பார்த்து சேர்த்துக்கலாம்.
இப்போ நல்லா வாசனை போனதுக்கப்புறம் ப பொரிச்சு வச்சுருக்க பன்னீரையும் மிக்ஸ் பண்ணி ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். கடைசியாக இந்த கிச்சப்பையும் போட்டிங்க அப்படின்னா சூப்பராக இருக்கும். ஒரு ஒன்றரை ஸ்பூன் கிச்சப் போதும். போட்டு பன்னீரை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு பாக்ஸில் எடுத்திங்கன்னா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பன்னீர் மசாலா. இது நீங்களும் இந்த மாதிரி பண்ணி பாருங்கள். என்னோடய சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே, பாய். நெக்ஸ்ட்டு வீடியோவில் பார்க்கலாம்.